யாரெல்லாம் அல்லாஹுவை உண்மையாளனாக, அல்லாஹுடைய ரசூல்மார்களை உண்மையாளர்களாக, அல்லாஹுடைய தூதரை உண்மையான தூதராக, மறுமையை நம்பிக்கை கொண்டவர்களாக, விதியை நம்பிக்கை கொண்டவர்களாக, மலக்குகளை நம்பிக்கை கொண்டவர்களாக, வேதங்களை நம்பிக்கை கொண்டவர்களாக, உண்மைப்படுத்தியவர்களாக வாழ்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நாளில் அவனுடைய மன்னிப்பையும் அவனுடைய அருளையும் அல்லாஹ் கூலியாக வழங்குகிறான். நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள். யாரெல்லாம் ரமதானுடைய மாதங்களில் அல்லாஹ்விற்காக நோன்பை நோற்றார்களோ, நன்மை எதிர்பார்த்தும் ஈமானை ஈமானை ஏற்றுக்கொண்டும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய முன்பாவங்களை மன்னிக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஸாம ரமதான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. யார் ரமதானுடைய மாதத்தில் ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்தவர்களாகவும் நோன்பை நோற்றார்களோ அவர்களுடைய முன் பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னித்து விடுகிறார். யாரெல்லாம் ரமதானுடைய இரவில் நின்று வணங்கினீர்களோ அவர்கள் எல்லோரும் நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள். மன் காம ரமதான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ரமதானுடைய இரவுகளில் நின்று வணங்கினார்களோ அவர்களுடைய முன் பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறார். யாரெல்லாம் லைலத்துல் கத்ருடைய இரவில் அல்லாஹ்வை நின்று வணங்கினார்களோ யாரெல்லாம் ரமதானுடைய லைலத்துல் கத்ருடைய இரவு இரவுகளில் அல்லாஹ்வை நின்று வணங்கினார்களோ அவர்கள் நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள். மன் காம மன் காம லைலத்துல் கத்ரி ஈமானன் வஹ்திசாபன், யார் லைலத்துல் கத்ருடைய இரவில் ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்தவர்களாகவும் நின்று வணங்கினார்களோ அவர்களுடைய முன்பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னித்து விடுகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல் இப்னு ஆதம லஹு, ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய எல்லா செயல்களும் அவனுக்குரியது, இல்ல ஸியாம், நோன்பை தவிர, ஃபஇன்னஹு லீ வ அனா ஜஸீ பிஹி. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் கூறுவதாக, அது என்னுடையது, நான் அதனுடைய கூலியை கொடுப்பேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் விரும்பியதற்கு ஏற்ப, அவனுடைய அருளுக்கு ஏற்ப, அவனுடைய அடியார்கள் எதிர்பார்ப்பதை விட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இந்த ரமதானுடைய கூலியை அல்லாஹ் இன்றைய தினத்தில் அவன் நாடியவாறு அவன் நாடியவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்குகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள், நோன்பை நோற்றவர்கள் லிஸ்ஸாயிமி ஃபர்ஹத்தான், நோன்பாளிக்கு இரண்டு சந்தோஷம் உண்டு. ஃபர்ஹத்துன் இன்த ஃபித்ரிஹி, முதல் சந்தோஷம் அவனுடைய இஃப்தாருடைய நேரத்தில் அவன் அடையக்கூடிய சந்தோஷம். இன்னொரு சந்தோஷம் அல்லாஹ் வைத்திருக்கிறான், ஒரு ஃபர்ஹத்துன் ரப்பி, அல்லாஹ்வை அவன் சந்திக்கும் போது, அல்லாஹ்வை அவன் பார்க்கும் போது, உஜூஹு யௌமைதின் நாதிரா, சிலருடைய முகங்கள் அந்த நாளில் செழித்தவர்களாக இருப்பார்கள். இலா ரப்பிஹா நாதிரா, அல்லாஹுவை பார்த்தவர்களாக. நாளை மறுமையில் சொர்க்கவாதிகள் அழைக்கப்படும் சொர்க்கத்தில், சொர்க்கவாதிகளே வாருங்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு அதிகப்படுத்தி தர வேண்டும். அப்போது அடியார்கள் கேட்பார்கள், யா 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 அல்லாஹ், எங்களுடைய முகங்களை நீங்கள் நீங்கள் நீ வெண்மையாக்கவில்லையா? நரகத்திலிருந்து பாதுகாத்து எங்களுக்கு சொர்க்கத்தை கொடுக்கவில்லையா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நேரத்தில் அவனுடைய திரையை அகற்றுவான். அப்போது எல்லா அடியார்களும் அல்லாஹுவை பார்ப்பார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாடியவர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொர்க்கத்தில் கொடுக்கப்படுகின்ற அனைத்தையும் விட அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய அந்த காட்சி அடியார்களுக்கு சிறந்ததாக அமையும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த லிகாஇ ரப்பி, நோன்பாளிகளுக்கு அல்லாஹ்வை சந்திக்கும் போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்குகிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வலில்லாஹி உத்தகாஉ மினன் நார். அல்லாஹ்விடத்திலே இந்த ரமதானுடைய நாட்களில் நரகத்திலிருந்து விடுதலையாக கூடிய மக்கள் உண்டு. வதாலிக ஃபி குல்லி லைலா, ஒவ்வொரு இரவும் ரமதானுடைய முதல் இரவிலிருந்து ரமதானுடைய கடைசி இரவு வரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் அடியார்களை அடியார்களில் அவன் நாடியவர்களை அல்லாஹ் நரகத்திலிருந்து விடுதலை செய்திருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனால் மன்னிக்கப்பட்ட, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனால் அருள் செய்யப்பட்ட, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனால் முழுமையான கூலிகள் வழங்கப்பட்ட, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனால் நரகத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்ட நோன்பாளிகளாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்குவானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அருளில் விசாலமானவன். ரமதான் ரமதான் தான் முடிந்து விட்டதை தவிர அல்லாஹ்வுடைய அருள் முடியவில்லை. ரஹ்மதி வசிஅத் குல்ல ஷை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், அவனுடைய அருள் எல்லாவற்றையும் வியாபித்திருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைப்புகளை படைப்பதற்கு முன்னதாகவே தன்னுடைய அரிசில் அல்லாஹ் பதிந்து விட்டான், அவனுடைய கோபத்தை அவனுடைய அருள் முந்தி விட்டது என்று. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அருளை யாரும் அளக்க முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அருளை நூறாக படைத்தான், தொண்ணூத்தி ஒன்பதை அல்லாஹ் தன்னிடத்திலே வைத்துக் கொண்டான். அதில் ஒன்றைத்தான் அல்லாஹ் இந்த பூமியில் இறக்கினான். அதை கொண்டுதான் படைப்புகள் தங்களுக்குள் இரக்கம் காட்டிக் கொள்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிற்கு முன்னால் ஒரு பெண்மணி குழந்தையை தொலைத்து வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிற்கு நெருக்கமாக அந்த பெண் வந்தவுடன் குழந்தை அவர்களுடைய கரத்தில் கொடுக்கப்படுகிறது. அந்த குழந்தைக்கு உணவை கொடுக்க தயாராகிறார்கள் அந்த பெண். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்தோழர்களை அந்த அந்த நேரத்தில் பார்த்து கேட்டார்கள், அத்துரவுன ஹாதிஹி தாரிஹத்தன் வலதஹா ஃபின்னார், இந்த நேரத்தில் இந்த குழந்தையை இந்த தாய் நெருப்பில் வீசுவாளா? சஹாபாக்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், தாய் தன் பெற்றெடுத்த குழந்தையை ஒருபோதும் நெருப்பில் வீச மாட்டாள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹு அர்ஹமு பி இபாதிஹி மின் ஹாதிஹி பி வலதிஹா. இந்த தாய் இந்த குழந்தையின் மீது கொண்டிருக்கக்கூடிய இரக்கத்தை விட, பாசத்தை விட, அன்பை விட அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அடியார்கள் மீது இரக்கமுடையவன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அடியார்களை, அவன் நாடியவர்களை, அவன் விரும்பக்கூடியவர்களை, அவனை அவனை முன்னோக்கி வந்தவர்களை அல்லாஹ் ஒருபோதும் நரகத்தில் போட விரும்ப மாட்டான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய அருள் விசாலமானது. குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். வரம்பு மீறி அல்லாஹ்விடத்திலே பாவத்தை கொண்டு வந்தவர்களே, வரம்பு மீறி பாவம் செய்தவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கே பாவிகளை என்று அழைக்கவில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கே குற்றவாளிகளை என்று அழைக்கவில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வரம்பு மீறி பாவம் செய்த என் அடியார்களே என்று அல்லாஹ் அழைக்கிறான். குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். அல்லாஹ்வுடைய அருளில் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய பாவங்கள் எதுவாயினும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை மன்னிக்கிறான். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அவன் மன்னிக்க கூடியவன், அவன்தான் இரக்க குணமுடையவன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாவங்களை மன்னிப்பதில் விசாலமானவன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் சொல்கிறான், இல்லா மன் தாப வ ஆமன வ அமில அமலன் சாலிஹன் ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு ஸய்யிஆத்திஹிம் ஹஸலாஹு ரப்புல் ஆலமீன் அவனிடத்தில் யார் தௌபாவை கொண்டு பாவ மன்னிப்பை கொண்டு ஈமானை ஏற்றுக்கொண்டு நல்ல அமல்களோடு வருகிறார்களோ பாவங்களிலிருந்து விலகி ஃபஉலாஹு ஸய்யிஆத்திஹிம் ஹஸனாத், அவர்களுடைய பாவங்கள் அனைத்தையும் ஆக மாற்றி விடுவான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகத்தில் கூறுகிறான். மறுமையில் அடியானிடத்தில் அவனுடைய ஏடுகள் கொடுக்கப்படும். அவன் பார்ப்பான், அவன் செய்யாத அமல்கள் அதில் அதிகமாக பதிவு செய்யப்பட்டிருக்கும். அவனுடைய பாவங்கள் எல்லாம் நீக்கப்பட்டு மறைந்திருக்கும். அல்லாஹ்விடத்திலே கேட்பான், யா அல்லாஹ், நான் செய்யாத அமல்கள் எல்லாம் இதில் பதிந்திருக்கிறது, நான் செய்யாத செய்த பாவங்கள் எல்லாம் நீக்கப்பட்டிருக்கிறது. இல்லா மன் தாப வ ஆமன வ அமில அமலன் சாலிஹன் ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு ஸய்யிஆத்திஹிம் ஹஸனாத். அல்லாஹ் அவனுடைய வாக்கை நிறைவேற்றக்கூடியவன். அவனுடைய வாக்கில் அல்லாஹ் ஒருபோதும் எந்த குறையும் அல்லாஹ் ஏற்படுத்துவதில்லை. யார் தௌபாவை கொண்டு அல்லாஹ்விடத்திலே நெருங்கி பாவங்களை விட்டு விலகி வருகிறார்களோ அவர்களுடைய பாவங்களை அல்லாஹ் நீக்குகிறான், அவர்களுடைய பாவங்களை அல்லாஹ் மறைக்கிறான். அந்த பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நன்மைகளாக ஆக்கி விடுகிறான். நாளை மறுமையில் அடியானிடத்தில் ஒரு அடியான் நெருக்கமாக்கப்படுவான். அவனுக்கும் அடியானுக்கும் நடக்கப்படக்கூடிய அந்த உரையாடலை மஹ்ஷரில் யாரும் பார்க்க முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அடியானை நெருக்கமாக்கி கேட்பான், அத்தஅரிஃபு தம்ப கதா, அத்தஅரிஃபு தம்ப கதா, அடியானை இந்த பாவம் உனக்கு தெரியுமா, இந்த பாவம் உனக்கு தெரியுமா, இந்த பாவம் உனக்கு தெரியுமா? அந்த அடியான் சொல்லுவான், யா ரப்பி அஅரிஃப் அஅரிஃப், யா அல்லாஹ் அறிந்திருக்கிறேன், யா அல்லாஹ் அறிந்திருக்கிறேன், யா அல்லாஹ். அல்லாஹ் பாவங்களை எடுத்து காட்டிக் கொண்டே இருப்பான். அவன் நினைத்துக் கொள்வான், நான் அழிந்து விட்டேன் இதோடு என்னுடைய பாவங்களோடு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பதற்றத்தில் இருக்கக்கூடிய அந்த அடியானை நெருக்கமாக்கி அல்லாஹ் சொல்லுவான், இன்னி சத்தர்துஹா அலைக ஃபித் துன்யா அக்ஃபிருஹா லக்கல் யௌம். அடியானே, இந்த உலகத்திலே நீ செய்த பாவங்களை நான் மறைத்தேன், இன்றைய தினம் மன்னிக்கிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்கு மன்னிப்பை வழங்குவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளில் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, ரமதானுக்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அறிவுரையாக அவர்களிடத்திலே கேட்கப்படும் போது சொல்லுங்கள், ஆமன்து பில்லாஹ் சும்ம இஸ்தகிம், ஈமான் கொள்ளுங்கள், அதில் நிலையாக இருங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு அடியான் ரமதானில் மட்டும் வணக்க வழிபாடுகளை செய்பவனாகவோ, ரமதானில் மட்டும் குர்ஆனை ஓதுபவராகவோ, ரமதானில் மட்டும் அல்லாஹ்வை வணங்குபவராகவோ, ரமதானில் மட்டும் இரவு வணக்கங்களை எடுத்துக் கொண்டவராகவோ, அல்லாஹுவை வணங்கக்கூடிய ஒரு அடியான் இருக்க மாட்டான். ரமதானை வணங்கக்கூடியவர்கள் தான் ரமதானோடு வணக்க வழிபாடுகளை முடித்துக் கொள்வார்கள். யார் அல்லாஹுவை வணங்கினார்களோ, யார் அல்லாஹ் அல்லாஹுவை உறுதியோடு, ஈமானோடு, இஸ்திகாமத்தோடு அல்லாஹுவை வணக்க வழிபாடுகளில் வணங்க வேண்டும் என்ற ஆர்வம் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் தாங்கள் செய்த வணக்கத்தில் நிலையாக இருப்பார்கள். இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹு சும்ம இஸ்தகாமு, யார் ரப்பை அல்லாஹுவாக ஏற்று அதில் உறுதியாக இருந்தார்களோ, தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, மரண நேரத்தில் மலக்குகள் அவர்களுக்கு முன்னால் இறங்கி வந்து சொல்லுவார்கள், அல்லா தஹாஃபு, நீங்கள் பயம் கொள்ளாதீர்கள், வலா தஹ்சனு, கவலை கொள்ளாதீர்கள், வ அப்ஷிரு பில் ஜன்னத்தி அல்லதி குன்தும் துஅதுன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாக்களித்த சொர்க்கத்தை கொண்டு உங்களுக்கு நாங்கள் நற்செய்தி சொல்லுகிறோம் என்று என்று மலக்குகள் மரண நேரத்தில் அந்த அடியார்களிடத்தில் சொல்லுவார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, ரமதான் முடிந்து விட்டது. அல்லாஹ்விடத்திலே நெருங்குவதற்குரிய சிறந்த இரவுகள் முடிந்து விட்டது. ஆனால் நம்முடைய வாழ்வு மீதம் இருக்கிறது. வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன், மரணம் வரும் வரை நபியே அல்லாஹுவை வணங்குவீராக, அல்லாஹுவை வணக்க வழிபாடுகளை கொண்டு நெருங்குவீராக என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடும் போது நாம் எல்லாம் எம்மாத்திரம்? யாரெல்லாம் ரமதானுக்கு ரமதானுக்கு பிறகும் தொழுகையை நிலைப்படுத்தினார்களோ, யாரெல்லாம் ரமதானுக்கு பிறகும் குர்ஆனை நிலைப்படுத்தினார்களோ, யாரெல்லாம் ரமதானுக்கு பிறகும் அல்லாஹ்வை நினைவு நினைவு கூறுவதை நிலைப்படுத்தினார்களோ, யாரெல்லாம் ரமதானுக்கு பிறகும் அல்லாஹ்வை நின்று வணங்குவதை நிலைப்படுத்தினார்களோ அவர்களுக்குத்தான் இந்த ரமதானுடைய கூலியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முழுமையாக கொடுப்பான். அவர்களுக்குத்தான் ரமதானுடைய மன்னிப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முழுமையாக கொடுப்பான். அல்லாஹ் அறிந்தவன் இவனுக்கு ரமதானுக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் இவன் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் எவ்வாறாக அமையும் என்பதை பொறுத்துதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய பாவ மன்னிப்பை ஏற்று ரமதானில் அல்லாஹ் வாக்களித்த கூலியை அந்த அடியான் விரும்பியதை விட, அந்த அடியான் நாடியதை விட சிறந்த முறையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்குவான். கண்ணியத்துக்குரியவர்களை, கடைசியாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த சமூகத்துடைய நிலைமையை உங்களுடைய வாழ்வில் கொஞ்சம் நினைவில் வையுங்கள். உலகத்திலே முஸ்லிம் சமூகம் படுகின்ற இன்னல்கள், துன்பங்கள், சிரமங்கள், கஷ்டங்கள், முஸ்லிம் சமூகத்திலே எம்முடைய சமூகத்திலே வாழக்கூடிய பெண்கள், சிறுவர்கள், குழந்தைகள் என முஸ்லிம்களுடைய நாடுகளிலும் முஸ்லிம் அல்லாதவர்களுடைய நாடுகளிலும் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களை உங்களுடைய கண்களில் இருந்தோ, உங்களுடைய நாவுகளில் இருந்தோ, உங்களுடைய உள்ளங்களில் இருந்தோ நீக்கி விடாதீர்கள். அவர்களுக்காக அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த ஈதுடைய தினத்தில் கூட போர்க்களங்களை சந்திக்கக்கூடிய, உணவில்லாமல் தவிக்கக்கூடிய, தங்களுடைய வாழ்வாதாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எப்படி நகர்த்தப் போகிறோம் என்ற எண்ணத்தில் உலகத்திலே பல முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாப்போடு, நிம்மதியோடு, உறைவிடங்களோடு, குடும்பங்களோடு வாழக்கூடிய பாக்கியத்தை நமக்கு கொடுத்திருப்பதற்கு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தி அந்த முஸ்லிம்களை உங்களுடைய உள்ளங்களிலும் உங்களுடைய கண்களிலும் உங்களுடைய நாவுகளிலும் அவர்களை நினைவு கூர்ந்து அல்லாஹ்விடத்திலே அவர்களுடைய எண்ணங்கள் இன்னல்கள் நீங்குவதற்கு, அவர்களுடைய கஷ்டங்கள் நீங்குவதற்கு, அவர்களுடைய சிரமங்கள் நீங்குவதற்கு, நிம்மதியான வாழ்வை இந்த உலகத்தில் அவர்கள் வாழ்வதற்கு இந்த உலகத்திலிருந்து மரணித்தவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கங்களை கொடுப்பதற்கு அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் சமூகத்துடைய சிந்தனைகளை, சமூகத்துடைய நிலையை குறித்து அல்லாஹ்விடத்திலே உங்கள் பிரார்த்தனைகள் எடுத்து வையுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக. ரப்புல் ஆலமீன் நம்முடைய குற்றங்களை மன்னிப்பானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரமதானுடைய முழுமையான கூலிகளையும் அடைந்து ரமதானுக்கு பிறகு வணக்க வழிபாடுகளில் நிலையாக இருந்து மரணத்தின் போது லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் தந்தருள்வானாக. அல்லாஹும்ம அஇஸ்ஸல் இஸ்லாம் வல் முஸ்லிமீன் وأذل الشرك والكفرة والمشركين ودمر أعداء الدين واهم حوزة الإسلام واجمع كلمة المسلمين على الحق يا رب العالمين. أقول قولي هذا أستغفر الله لي ولكم. السلام عليكم ورحمة الله.